அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது உண்டாவட்டுமாக. உங்கள் T N driver Ibrahim. அன்பான தமிழ் நெஞ்சங்களே, நான் சமீபத்தில் ஊருக்கு வந்திருந்தேன். எட்டு ஒன்பது மாசத்துக்கு முன்னாடி. ஒரு ஓம்னி பஸ்ஸினுடைய ஒரு டிரைவர் வந்து என்னை சந்திச்சாரு. அவர் என்னன்னா அவருடைய சில குடும்ப விஷயங்கள், அப்புறம் நானே வந்து நேரடியாக வந்து எல்லாத்தையும் அவர்கிட்ட விசாரணை பண்ணி கேட்டுக்கிட்டேன் என்ன ஏதுன்னு. அதுபோல் அவர் வேற எந்த ஊரும் அல்ல, நம்ம எங்க ஊர் காயல் பட்டணத்தை சேர்ந்தவர் தான். அவர் உண்மையிலேயே யாருடைய பையன் யார் என்று எனக்கு தெரியாது. அவர் வந்து சொன்ன பிறகுதான் தெரியும். ஏன்னா நம்ம அதிக நாள் இங்க இருந்து போறோம் வருகிறோம் போறோம் வருகிறோம், யாரையும் விசாரிக்க முடியாது இல்லையா. வருவாங்க சந்திப்பாங்க. தற்செயலா ஒரு எக்ஸ்பிரஸ் கம்பெனி, அந்த கம்பெனியினுடைய விசா வந்து எனக்கு இந்தியா தமிழ்நாடு போகுதுன்னு எனக்கு உடனே தகவல் கொடுத்தாங்க. அதான் நம்ம அந்த ஓட்டப்பிடாரம் குல குலசேகரன் நல்லூர் போட்டோம் இல்லையா, அன்னைக்கு தான் இவருக்கும் நான் தகவல் கொடுத்தேன். இவர் என்ன பண்ணாரு, என்கிட்ட சம்பளமோ அதையோ எதுவுமே கேட்கல, நீ முதல்ல பாஸ் ஆகிட்டு வா நான் அப்புறம் சொல்றேன்னு. உடனே பேப்பர் பார்த்துருக்காரு, எந்த பேப்பர்ல இந்த கம்பெனி வருதுன்னு. ஏன்னா எனக்கு ஏஜென்ட்டுக்கு சம்மந்தம் கிடையாது, நான் சொல்லிடுவேன். அவங்க பேப்பர் உடனே அன்னையில இருந்து பார்ப்பாங்க. கரெக்டா அந்த எக்ஸ்பிரஸ் கம்பெனி ஒரு பேப்பர்ல போடவும் திருச்சி நினைக்கிறேன், அங்க போயிருக்கிறாரு. போய் உடனே பாஸ் ஆகி பதினஞ்சு இருபது நாள்ல வந்துட்டாரு. இப்ப அவரை தான் நம்ம முன்னாடி வச்சு பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம இனி வந்து அவர்கிட்ட கேட்போம். அவரு அவரு இப்ப வந்து ரெண்டு மாசம் ஆச்சு, கம்பெனி நிலைமை நல்லா தெரிஞ்சிருக்கும். யாரையுமே வந்து இங்க வந்துட்டாங்கன்னா நான் ஒரு மாசமோ பத்து நாள்ல வீடியோ போட மாட்டேன். ரெண்டு மாசம்னா அந்த கம்பெனி கூடிய நிலைமைகள் எல்லாமே தெரியும் அவங்களுக்கு. அதனால அவங்களுக்கு ஒரு சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்ப அவர் நம் முன்னாடி இருக்கிறார், அவரிடம் கேட்டு நாம் தெரிந்து கொள்ளலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. என் பேர் ராஷிது, ஊர் காயல்பட்டினம். இப்ராஹிம் காக்கா வந்து எப்படி தெரியும் அப்படின்னா, அவருடைய யூடியூப் சேனலில் நான் ஒரு ஒன்றரை வருஷமாக சப்ஸ்கிரைபராக இருந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து ஊரில் ஆம்னி பஸ் ஓட்டிக்கிட்டு இருந்தேன், சென்னையிலேருந்து திருவனந்தபுரம் ரூட்டில். அப்போது இப்ராஹிம் காக்கா கிட்டே பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் ஊருக்கு வெக்கேஷன் வந்த டைமில் நான் அவங்கள போயிட்டு டைரெக்டாக போயிட்டு நேரில் சந்தித்தேன். சந்திக்கும்போது, சரிப்பா நீ வந்து இதில் ஓட்டு, நான் அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு நல்ல கம்பெனியோடைய விசா வரும்போது நான் உனக்கு தகவல் தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு அஞ்சாறு மாதம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க.
அவர் சொன்ன மாதிரியே நான் வெயிட் பண்ணி இங்கே வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தேன். அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நல்ல எக்ஸ்பிரஸ் கம்பெனியுடைய விஷா இந்த மாதிரி இப்படி இந்த இடத்துக்கு வருது, இந்த ஏஜென்ட்டு கிட்ட போகுது, அங்கே கிளைண்ட் வராங்க அப்படிங்கிற பேப்பரை எனக்கு ஷேர் பண்ணாங்க. அங்கே போயிட்டு நாங்களும் அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரி நாங்கள் போயிட்டு டைரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாஸ் ஆகி பதினஞ்சு இருபது நாளில் அங்கேருந்து கிளம்பி இங்கே வந்து இப்போது ரெண்டு மாதமாக ஆச்சு இந்த கம்பெனியில் இப்போது லைனில் ஓடிக்கிட்டு இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. பாய் சொன்ன மாதிரியே எல்லா விஷயங்களும் பக்காவாக அழகாக கரெக்டாக போய்கிட்டு இருக்கு. அதனால் ரொம்ப உதவியாக இருந்துச்சு. அவங்க சொன்ன மாதிரியே சம்பளம் சம்பளத்தினுடைய விஷயங்கள் அது எதுவுமே அதுக்கு மாறாக எதுவுமே இல்லாமல் கரெக்டாக போய்கிட்டு இருக்கு.
டிஎன் டிரைவருக்கு எவ்வளோ கொடுத்தீங்க?
ஒரு பைசா நான் கொடுக்கல.
ஏன்னா இதை நான் எப்பவுமே யாராக இருந்தாலும் கேட்டு போடுவேன்.
கண்டிப்பாக.
இந்த ஏஜென்ட் கிட்ட போகுதுன்னு ஏதாவது நான் சொன்னேன்னா
ஆஹா, அதனுடைய பேப்பர் விஷயங்கள், கம்பெனி விஷயங்கள் அதை மட்டும் எங்களுக்கு ஷேர் பண்ணீங்க.
கம்பெனி விஷயம் பேப்பர் பாருங்க,
பேப்பர் பாருங்கள், அதனுடைய பார்த்து அதுக்கப்புறமா
எந்த அந்த கம்பெனியை பற்றி எந்த ஏஜென்ட் போடுறானோ அங்கே போங்க.
அங்கே போங்கன்னு சொல்லி சொன்னீங்க, நேரில் போங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம், சரி, ம் சரி.
அதே மாதிரி நாங்கள் நேரில் போனோம்.
அதாவது எந்த ஊரில் போட்டான்னு எனக்கு தெரியாது. அதை திருச்சியில் போட்டான்னு சொன்னீங்க, அப்படிதானே?
ஆமாம் ஆமாம், திருச்சியில் போட்டோம். திருச்சி, ஆமாம், திருச்சியில் போட்டோம்.
திருச்சிக்காரர் போட்டான்னு சொன்னீங்க. Right, okay. சம்பளத்தை பற்றி நான் சொல்லலை, நீங்களும் என்ன நம்பி வந்துட்டீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக, ஆமாம், கண்டிப்பாக, அல்ஹம்துலில்லாஹ் போய்கிட்டு இருக்கு.
ஏன்னா ரெண்டு மாதம் ஆச்சு, அல்ஹம்துலில்லாஹ். சரியா? முதல்ல இருந்த உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், எதா இருந்தாலும் வெளிநாட்டு போகிறோமேன்னு.
கண்டிப்பாக,
இப்போ இங்கே வந்து, அதாவது நீங்கள் என்ன நம்புனீங்க, நான் வந்து டக்குன்னு அதில் விசா வருது இதில் விசா வருதுன்னு அனுப்ப மாட்டேன் யாருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக
ஒவ்வொரு ஆள் மைண்ட் எனக்கு தெரியும், அவன் இங்கே வந்தால் என்ன பாடு போடுவான், என்ன பண்ண போகிறான், இதெல்லாம் நினச்சி தான் இந்த வேலை ஒத்து வருமா வராதா, இந்த கம்பெனி வருமா வராதா சொல்லி நம்ம எடுத்திருக்கோம்.
கண்டிப்பாக.
இங்கே வந்த பிறகு உங்களுக்கு எப்படி இருக்கு?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக இருக்குது.
இப்போ ரெண்டு மாதம் ஆச்சு, சொன்ன சம்பளம்லாம் கரெக்டாக இருக்கா?
ஆமாம், சொன்ன சம்பளம் கரெக்டாக இருக்குது.
சொன்னபடி அந்த கிலோமீட்டர் ஓட விடுறாங்களா?
கிலோமீட்டர் ஓட விட்றாங்க.
ம்,
உங்களுக்கு ரெஸ்ட்டுக்கு ரெஸ்ட்டு, டியூட்டிக்கு டியூட்டி.
ஆமாம்,
நம்ம லாங்கு தான், இங்கேருந்து அங்கே போனால் அங்கே கரெக்டாக அந்த டைமுக்கு டைம் ரெஸ்ட்டு, லோடு ஏற்றி கரெக்டாக இது பண்ணுறாங்க.
ம்
கிலோமீட்டருடைய விஷயங்கள் கரெக்டாக இருக்குது.
சரி.
நீங்கள் சொன்ன மாதிரி பேசிக்கினுடைய விஷயங்களும் கரெக்டாக அதே மாதிரி தான் இருந்துச்சு.
இதனால தான் யாராவது நமக்கு இந்தியாவுக்கு விசா போகுதுன்னு சொன்னால் நான் அந்த கம்பெனி டிரைவர்கிட்ட தான் பிடிப்பேன்.
கண்டிப்பாக.
அவங்க தான் எனக்கு கரெக்டாக கொடுப்பாங்க.
சரி சரி சரி.
புரியுதா? மேனேஜ்மெண்ட் கூட அப்படி கொடுக்காது.
கண்டிப்பாக
அந்த டிரைவர்கிட்ட கேட்டால் தான் உள்ளுக்குள்ளே என்னென்ன பிரச்சனை இருக்குது. அப்படி பண்ணால் இது குலசே, அது என்ன ஓட்டப்பிடாரம் குலசேகர நல்லூர், அவர் அங்கே இருக்கார் ரியாதில். அன்னைக்கு அவரை நான் போய் நேரடியாக சந்தித்தேன், உண்மையை சொல்லிட்டாரு.
கண்டிப்பாக. சரி.
அதே கம்பெனி தான் உங்களையும் எடுத்து போட்டிருக்கு.
ஆமாம்,
ஏன்னா விசாக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. இங்கேருந்து போனது நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பாக, ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த இன்ஃபார்ம் தான் நம்பிக்கை. ஆயிரம் விசா போவோம், எதை நம்பி வர்றது? ஒரு ஆள் இருந்து இன்ஃபார்ம் பண்ணுறான் பாருங்க, இது இப்படி கம்பெனி இப்படி கம்பெனின்னு, அதான் நம்பிக்கை.
இங்கே இருக்கிற கண்டிப்பாக
புரியுதா? சரி, ஓகே. அப்போ நீங்கள் ஒன்றும் கொடுக்கல டிஎன் டிரைவருக்கு, அப்படியா?
எதுவுமே ஒரு பைசா கொடுக்கல.
ஒன்றும் தராம தான் என்ன என்ன ஏமாத்தி இருக்கிறிய, ஏஜென்ட்டுக்கு துட்டை கொடுத்துட்டு வந்திருக்கிய இல்லையா?
<laughs>
சரி, ஓகே. குடும்பத்தை நல்லபடியா இதில் பார்த்து கண்டிப்பாக என்ன.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. துவா
சரி, ஓகே. அடுத்தது எல்லாருமே வந்து இந்தியா லைசன்ஸ் ஏன்ட்ட இருக்கு நான் வரேன்பா, இந்தியா லைசன்ஸ் ஏன்ட்ட இருக்கு நான் வரேங்கிறாங்க. நான் வந்து ஒரு ஓட்டுநர், அது உங்க வாயாலே சொல்லுங்க, என்ன அவங்களுக்கு என்ன சொல்றீங்க சொல்லுங்க.
அதாவது ஊரில் இந்தியா லைசன்ஸ் ஹெவி வச்சுருந்தா மட்டும் பத்தாது.
ம்
பாய் சொல்கிற மாதிரி அவங்க யூடியூப்பில் இந்த மாதிரி கம்பெனியுடைய விஷயங்கள் இங்கே இருக்குது, இந்த கிளையண்ட்டு கிட்ட போங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை சொல்லும்போது நம்ம அதுக்கு அங்கே நேராக போய் இன்டர்வியூவில் பாஸ் பண்ணி அங்கே டெஸ்ட்டு கொடுத்தாங்கன்னா அப்படி பாஸ் பண்ணி மட்டும்தான் இங்கே வர முடியும்.
ம் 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 ம்
இங்கே வந்ததுக்கப்புறமா கம்பெனி உங்களுடைய மற்ற விஷயங்கள்.
இல்லை இல்லை இல்லை, கிளைம் கிட்ட ஏஜென்ட் கிட்ட நான் போறேன்னு சொல்ல மாட்டேன், நான் அனுப்ப மாட்டேன் யாரையும்.
ஆமாம் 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 ஆமாம்
நீங்க தப்பா சொல்றீங்க. இந்த மாதிரி விசா போயிருக்குது, நீங்க எந்த பேப்பர்ல போடுறாங்க பார்த்து அங்க போங்க, நம்பிக்கையான கம்பெனிமே, அவ்வளவுதான்.
தகவல் மட்டும் தகவல் மட்டும் ஆமாம் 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 தகவல் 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 மட்டும் கொடுப்பீங்க, எந்த சம்மந்தமுமே கிடையாது, இருக்காது.
தகவல் தான் கொடுப்பேன். எனக்கு ஏஜென்ட்டுக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. ஆமா, புரிஞ்சுச்சா?
ஆமாம்,
அப்போ நேரடியா வந்து யாரும் வர முடியாது. ஏன்னா நான் வந்து ஓட்டுநர்.
கண்டிப்பாக. ஏன்னா நேரடியாக வந்து யாராலையும் இங்கே வர முடியாது.
சரி,
ஏன்னா இப்ராஹிம் பாய் வந்து நம்மளை மாதிரி ஒரு ஓட்டுநர், இரவும் பகலுமா ஓட்டக்கூடிய ஆள்.
ஆமா,
மக்களுக்கு நல்ல விஷயங்கள், நாலு விஷயங்கள் நல்ல கம்பெனியுடைய நா நாலு விஷயங்கள் கம்பெனியுடைய விஷயங்கள், அப்புறம் வண் வண்டியினுடைய பிரச்சனைகள், வழியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு உதவியான வீடியோக்களை இப்ராஹிம் பாய் வந்து போட்டுக்கிட்டு இருப்பாப்புல.
வண்டியை பத்தி தெரியணும். ம் ஆமா ஆமா ஆமா,
அதே சமயத்தில் இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல கம்பெனி வரும்போது இந்த மாதிரி தகவலை வந்து சொல்லுவாப்புல.
கிடைக்கும் போது சொல்லுவோம். ஆமா
நம்ம மீதி எல்லாமே ஃபாலோ பண்ணி அங்கேருந்து பாஸ் பண்ணி இங்கே கிளம்பி வரணும்.
ஆமா, அப்படி பார்த்தா கமான்ஸில் இருக்கிற நிறைய டிரைவர் என் லிஸ்ட்ல இருக்கு.
கண்டிப்பாக
ஏன்னா அவங்களுக்கு பார்த்தா அடிக்க வேண்டியது எல்லாமே இந்தியா லைசன்ஸ்.
கண்டிப்பாக.
இவன் என்ன கேட்கான், சவுதி ரிட்டன் லைசன்ஸ் கேட்குறாங்க.
ஸோ ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போ இந்தியா லைசன்ஸ் கேட்குறவங்க யாருன்னா அந்த பேப்பர் தான் பார்க்கணும். அவங்க பார்த்து நம்மளால முடிஞ்ச அவங்க சொன்னா பா இந்த மாதிரி கம்பெனி விசா வந்திருக்கு எப்படி, அப்படிதான் நிறைய இருபத்தி ரெண்டு பேர் நம்ம அப்படி எடுத்திருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ உங்களோட சேர்த்து இப்போ இருபத்தி நாலு இருபத்தாறு ஆச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
புரியுதா? எல்லாமே நல்லபடியாக குறையில்லாமல் ஓடிக்கிட்டு இருக்காங்க, சந்தோஷம். சரி, உங்களுடைய நேரத்தை உங்களுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்க போகிறதுக்கு இல்லையா?
கண் கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ நம்ம கசால் நிற்கிறோம் பாருங்க, அவர் இந்த வண்டி தான் கொடுத்துருக்காங்கங்க. ஏன்னா மான் வண்டி, நான் சொன்ன மாதிரி இந்த கீரெல்லாம் எப்படி இருந்தது? மான் வண்டி போட்டல கீரு அதெல்லாம் எப்படி கரெக்டாக இருக்கா?
ஆமாம் ஆமாம் கர கரெக்டாக இருக்கும்.
அதே வண்டி தான் ஓட்டுறிய இல்லையா?
ஆமாம், அதே வண்டி தான் வரும். ஆமாம் ஆமாம்.
அதனால உங்களுக்கு ஆமாம்
எல் எல்லாமே உதவியாக இருக்குது. ஒரு சின்ன விஷயங்கள் வழியில் ஏதாச்சும் பிரச்சனையோ இல்லை வண்டியினுடைய ஏதாச்சும் தெரியாமல் இருக்கும்போதோ உங்களுடைய வீடியோக்களை பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் உதவியாக இருக்குது.
ம்
ரொம்ப நன்மையான விஷயமா இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்குது.
அதாவது இல்லை, வந்தவுடனே நீங்கள் கீரை வந்து எப்படி படிச்சிய? வந்தவுடனே உங்களுக்கு வண்டி கொடுத்துட்டாங்களே லைசன்ஸ் எடுத்துட்டு.
தெரிய தெரியாது தெரியாது நம்ம முன்கூட்டியே நான் உங்களுடைய வீடியோக்கள் மூலயமா தெரிஞ்சதுனால, ஆமாம், அவங்கக்கிட்ட வந்து நமக்கு தெரியாத மாதிரி காமிக்காமல் நமக்கு தெரிஞ்சதுனால நம்ம உடனே எடுத்து ஓட்டக்கூடியதுக்காக உதவியாக இருந்தது.
ஆ, அந்த மானை பற்றி போட்டிருக்கேன். ஆ சூழ்நிலை வந்து சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
ஆமாம்.
நீங்கள் வந்து என்ன போட்டாக்கு போஸ்ட் கொடுக்க சொன்னாங்க, சப்ஸ்கிரைபருக்கு என்ன சொன்ன அதை சொல்ல வேண்டியதானே? ஆ சொல்லுங்க.
எல்லாரும் இப்ராஹிம் பாவுடைய T N driver Ibrahim YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க.
ஆமா, சரி சரி, ஆ சரி. ரெண்டாவது, உங்க வண்டியில ஒரு பிரச்சனையை பார்த்தேன்.
அப்படியா?
ஒருவேளை நீங்க முன்ன கூட்டி போனீங்கன்னா நான் தான் வந்து ஹெல்ப் பண்ணணும்.
அப்படியா?
தெரியுமா என்னன்னு?
தெரியலையே.
போய் பார்க்கலாமா? சொல்லி சொல்லி தந்துட்டா என்ன கொடுப்பியா?
அல்லா தாலா உங்களுக்கு உங்க அப்படியா?
கண்டிப்பா நிற்கும் ரோட்ல, கண்டிப்பா நிற்கும், இன்ஷால்லா நிற்கும்.
சரி.
கொஞ்ச நாள் அப்படி ஓட்டினீங்கன்னா நிற்கும்.
அப்படியா?
அப்ப இதுல யாரு டிரைவரு?
நீங்கள் தான் டிரைவர்.
அப்ப நீ டிரைவர் இல்லையா நீங்க?
டிரைவர் தான்.
அப்ப பார்க்கணுமா இல்லையா? மெயினான விஷயம் இல்லையா அது?
கண்டிப்பாக போகலாம்.
போலாமா? பாத்துக்கிறீங்க, நான் காட்டுறேன் இப்போ. நண்பர்களே, இந்த வண்டி ஏர் ஓசு எலக்ட்ரானிக் ஓசு எங்க உரசிட்டு கிடக்குதுன்னு மட்டும் பாருங்க. இங்க பாருங்க, தெரியுதா? அவன் உரசி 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 இங்க பாருங்க, எத்தனை வீடியோ போட்டாலும் நம்ம ஆட்களுக்கும் தெரியாது. இங்க பாருங்க எங்க உரசி இருக்கு. உரசி உரசி அந்த இடமே கருப்பாயிருச்சு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா கட்டாகும். இங்க பாருங்க, கருப்பு பாருங்க, உரசுன்னு அடையாளத்தை பாருங்க, தெரியுதா கருப்பு? இப்போ இது இப்படி கிடந்து உரசுனா என்ன ஆகும்? இப்ப சொல்லு, இப்ப இப்படி கிடந்து உரசுனா என்ன ஆகும்? என்ன ஆகும் சொல்லுங்களேன், என்ன ஆகும்?
ஏர் ஹோஸ் கட்டாயிரும்.
ஏர் ஓஸ் கட் ஆகும், லீக் ஆகும், பிரேக் ஜாம் ஆகும், டயர் போகும், கம்பில எவ்வளவு பிரச்சனை வருது.
ஆமாம் ஆமாம்,
இது ஒரு சாதாரண பிரச்சனை பாக்குறதுக்கு இல்லையா? ஆ? தலையாட்டக்கூடாது, ஆமா ஆமான்னு புரியுதா? இப்ப என்ன செய்யணும்?
சரி பண்ணணும்.
என்ன எப்படி சரி பண்ணணும்?
லைட்டை மேலே இது பண்ணி.
ஆ, மேல தூக்கி ஒரு நாறு நரம்பு வச்சுட்டு அந்த கடைக்கு ஏதோ தூக்கிட்டு வா, எடுத்துட்டு வா, சீக்கிரம் போய். வண்டி ரிப்பேர் ஆகி நிக்குது, அது வேற விஷயம். இந்த மாதிரி விஷயம் நடு ரோட்ல நம்மளை நிப்பாட்டிரும். சீக்கிரம் போடு, கட்டு தூக்கி நல்லா நல்லா முன்னூறு முடிச்சு போடு. அதை அங்க போய் வேற எதையாவது வச்சு கட்டிக்கிறீங்க. ஏன்னா கம்பி போடக்கூடாது, இந்த மாதிரி ஒயர் தான் போடணும்.
ஆ
கம்பி போட்டா கட்டாயிரும்னா. இப்ப தூக்கிருச்சா இல்லையா?
ஆமாம்
ஆ, இப்போ தைரியமா போகலாம். அங்க பாருங்க, தூக்கிருச்சு புல்லா, தரையில படல. ஓகே, வந்துருங்க. சரி நண்பர்களே, இப்போ எனக்கு டைம் ஆச்சு, அவரும் கிளம்புவாரு பின்னாடியே. சரி, வேற என்னப்பா, அவ்வளோதானா?
ஆமாம் பாய், ரொம்ப கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ சரி, கான்டாக்ட் பண்ணிக்கிறணும். என்ன அது கண்டிப்பாக லைனில் சந்திப்போம்.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அமைக்க விடுங்க, நல்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
சொல்லிட்டிய பரவாயில்லையா? ஆ, அமைக்க விடுங்க. ஆ, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க, ஆதரவு கொடுங்க.
கண்டிப்பாக
மீண்டும்
உங்கள் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் T N driver Ibrahim.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
சலாம் அலைக்கும்.